ஒரு அழிஞ்சு போன உயிரினத்தை பத்தி தான். இதுவரை பூமியில நடந்ததுலயே மிகப்பெரிய பாலூட்டி இதுதாங்க. இதோட எடை கிட்டத்தட்ட நாலுல இருந்து அஞ்சு ஆப்பிரிக்கன் யானையை விட பெருசு. அதாவது பதினஞ்சுல இருந்து இருபது டன் எடை இருக்கும்னா பாருங்க.
Paraceratherium சுமார் முப்பத்தி நாலு முதல் இருபத்தி நாலு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒலிகோசின் எபோக்னு அழைக்கப்படுற காலத்துல வாழ்ந்திருக்கு. இவை நவீன கால காண்டாமிருகத்தோட நெருங்கிய தொடர்புடையவை. ஆனா இவைக்கு கொம்புகள் கிடையாது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இவை பதினாறு அடி உயரம் மற்றும் பதினஞ்சுல இருந்து இருபது டன் எடை கொண்டதுங்க. அதாவது நடக்கக்கூடிய ஒரு பெரிய ரெண்டு மாடி கட்டடம் போல இருந்திருக்குங்க. இதோட நீளமான கழுத்து உயர்ந்த மரங்களோட உச்சியை எளிதா எட்ட ஏதுவா இருந்திருக்குங்க. இதுவரை பூமியில நடந்ததுல மிகப்பெரிய பாலூட்டி உயிரினமான இந்த பராசெரதெரியம் ஒரு தாவர உண்ணிதாங்க. முக்கியமா இலைகள், கிளைகள் மற்றும் மென்மையான தாவரங்களையே சாப்பிட்ருக்கு. நவீன கால காண்டாமிருகம் போல புல்ல மேயாம இந்த ராட்சச விலங்கு ஒட்டக சிவிங்கிய போல உயரமான தாவரங்களையே விரும்பியிருக்கு. இவையோட மிகப்பெரிய உருவத்தினால இவை ஒவ்வொரு நாளும் நூற்றுக்கணக்கான கிலோகிராம் உணவு உண்ண வேண்டிய அவசியம் இருந்ததுங்க. புதைப்படிவ சான்றுகளின்படி Paraceratherium ஒரு காலத்துல யூரேஷியா முழுவதும், அதாவது சீனாவிலிருந்து கிழக்கு ஐரோப்பா வர சுற்றி திரிஞ்சிருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த காலகட்டத்தில் இந்த பகுதிகள் அடர்ந்த காடுகளாகவும் திறந்தவெளி வனப்பகுதிகளாகவும் சூழப்பட்டிருந்துச்சு. அந்த சூழ்நிலை பெரிய தாவர வகைகள் செழித்து வளரவும் ஏற்ற நிலப்பரப்பாக இருந்துச்சுங்க. அதனால இந்த ராட்சச மிருகங்களுக்கு அந்த இடம் ரொம்பவே பொருத்தமாக இருந்தது. இதுவரைக்கும் பாகிஸ்தானின் புக்தி மலைகள், மங்கோலியா மற்றும் மேற்கு சீனாவோட தாரின் பேசின் ஆகிய இடங்களில் கண்டுபிடிக்கப்பட்ட புதைப்படிவ சான்றுகள் தான் ரொம்பவும் முக்கியமானதுன்னு சொல்லலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோராம் ஆண்டு தான் முதல் முதல்ல பாகிஸ்தான் பகுதியில் இருக்கிற புக்தி மலையிலிருந்து Paraceratherium புதைப்படிவங்களை கண்டுபிடிச்சாங்க. பிரித்தானிய அறிஞர் கிளைவ் ஃபாஸ்டர் கூப்பர் தலைமையில் நடந்த இந்த ஆய்வுல தான் முதல் முதல்ல இதை கண்டுபிடிச்சாங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை கொடுங்க.